வணக்கம். இந்த வீடியோல சபரிமலையில வரக்கூடிய ஒரு முக்கியமான திட்டத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த திட்டத்தை நம்ம ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமா, நம்மளுடைய நிலைப்பாடு என்ன, பக்தர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் இங்க பார்க்க போறது கிடையாது. உள்ளத உள்ளபடி மட்டும் இந்த வீடியோல பார்க்க போறோம். சபரிமலையில ரோப் கார்கள் வரப்போகுது. எப்படி பழனி மலையில ரோப் கார் வசதி இருக்கோ அதே மாதிரி சபரிமலையிலையும் ரோப் கார் வசதிகள் வரப்போகுது. எந்த ப்ராஜெக்ட் ஆனது பதினெட்டு மாசத்துல இருந்து இருபத்தி நாலு மாசத்துக்குள்ள நடத்தி முடிக்கப்படும் அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல இந்த ரோப் கார்கள் சபரிமலையில அமைக்கப்பட போகுது. சபரிமலையில பம்பையிலிருந்து சன்னிதானம் வரைக்கும் ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த ரோப் கார் வசதியானது செய்யப்பட போகுது. சரி, எதுக்காக சபரிமலையில இப்படி ரோப் கார் ப்ராஜெக்ட் வருது அப்படின்னு சொல்லி கேட்டா, இவ்வளவு காலமாகவே இங்க பம்பையில இருந்து மேல சன்னிதானத்துக்கு ஏதாவது கோயிலுக்கு தேவையான பொருட்களை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னா டோலியில வச்சோ இல்ல தலைச்சுமையாகவோ முன்னால காலத்துல கழுதைகளை வச்சோ என்னைக்கு டிராக்டர்களை வச்சு தான் ஐயப்பனுக்கு சன்னிதானத்துக்கு அந்த பொருட்களை எல்லாம் கொண்டு போக முடியுது. அதனால இந்த ரோப் கார் ப்ராஜெக்டை எக்ஸிக்யூட் பண்ணி முடிச்சிட்டோம்னா வருஷா வருஷம் நாற்பதாயிரம் டன்னிலிருந்து அறுபதாயிரம் டன் வரைக்கும் எடையுள்ள பொருட்களை எல்லாம் பம்பையிலிருந்து பத்தே நிமிஷம், வெறும் பத்தே நிமிஷத்துல இவங்க சன்னிதானத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும்னு சொல்றாங்க. அதனாலதான் சபரிமலை கோயிலை நிர்வாகம் பண்ணக்கூடிய திருவாங்கூர் தேவசம் போர்டானது இப்படிப்பட்ட இருநூத்தி ஐம்பது கோடி மதிப்புள்ள அந்த ரோப் கார் ப்ராஜெக்டை எடுத்துட்டு வர்றாங்க. இந்த ப்ராஜெக்டை பல வருஷ காலமாகவே எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு அவங்க பேசிட்டு வந்தாலும் அதுக்கு நிறைய இடைஞ்சல்கள் இருந்துச்சு. என்னன்னு சொல்லி கேட்டா, இந்த சபரிமலை காடானது ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட், அதுவும் புலிகள் சரணாலயம், பெரியாறு புலிகள் சரணாலயம் இருக்கக்கூடிய ரிசர்வ் ஃபாரஸ்டா இருக்கிறதுனால இப்படி ரோப் கார் போடணும் அப்படின்னு சொன்னா நிறைய இடங்களை பூரா அந்த ரோப் கார் வசதி ஏற்படுத்துறதுக்காக நிறைய காடுகள்ல இருக்கக்கூடிய இடங்களை இவங்க பயன்படுத்த வேண்டியிருக்கும். காட்டுல இருக்கக்கூடிய மரங்களை பூரா அழிக்க வேண்டியிருக்கும். இப்படியெல்லாம் செய்யணும்னு சொன்னா மாநில அரசாங்கம் தன்னிச்சையா முடிவெடுத்துட முடியாது, மத்திய அரசாங்கத்துக்கிட்டையும் கலந்து பேசணும். அப்படியாக Ministry of Environment Forest and Climate Change இவங்களுடைய கைட்லைன் என்ன சொல்லுதுன்னா, காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்த அரசாங்கமானது, மாநில அரசாங்கமானது எடுத்துக்கிறணும் அப்படின்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி வேற ஒரு இடத்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த மாநில அரசாங்கமானது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனாலதான் இந்த ப்ராஜெக்ட்ல நிறைய இழுபறி ஏற்பட்டு கரெக்டா எந்த இடத்த கொடுக்கறது, எப்படி அப்ரூவல் வாங்குறது அப்படின்னு கேரள அரசாங்கத்துக்கும் இந்த வனத்துறைக்கும் நடுவுல நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டு கடைசியாக சபரிமலையில நாலு புள்ளி அஞ்சு ஹெக்டேர் பரப்பளவு உள்ள இடத்த இவங்க இந்த ப்ராஜெக்டுக்காக எடுத்துக்க போறாங்க. அதனால அதுக்கேத்த மாதிரி அதுக்கு ஈடாக குளத்து புழையில, கொல்லத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குளத்து புழையில இருக்கக்கூடிய அதே அளவிலான இடத்த இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஆனது வனத்துறைக்கு கொடுக்குறேன்னு சொல்லி பேசி முடிச்சு இந்த ப்ராஜெக்ட் ஆனது மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முன்னெடுத்து செல்லப்பட போகுது அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. இப்போ இந்த ப்ராஜெக்ட் எதுக்கு உருவாயிருக்கு? பொருட்களை ஐயப்ப சாமிக்கு சன்னிதானத்துக்கு பொருட்களை கொண்டு போறதுக்காக மட்டும்தான் இந்த ரோப் கார்கள் பயன்படுத்த போகுதா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல, வயசானவங்களுக்கும் உடம்பு சரியில்லாதவங்க கூட இந்த ரோப் கார்கள்ல போய் ஐயப்ப சாமியை தரிசிக்க முடியும்னு சொல்றாங்க. அதாவது இன்னைக்கு காலத்துல டோலியில வச்சு தான் வயசானவங்களும் உடம்பு சரியில்லாதவங்க இவங்கெல்லாம் ஐயப்ப சாமியை பார்க்கறதுக்காக சன்னிதானம் வரைக்கும் போக முடியும். இந்த ரோப் கார் வசதி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா டோலிக்கு வேலை இல்லை, ரொம்ப சுலபமாக பத்தே நிமிஷத்துல ஐயப்ப சாமியை உடம்பு சரியில்லாதவங்களும் வயசானவங்களும் போய் பாத்திர முடியும். அது மட்டும் இல்லாம ஏதாவது அசம்பாவிதமான சூழ்நிலைகள், யாருக்காவது உடம்பு சரியில்லாம போயிருச்சு அப்படின்னு சொன்னா கூட ஆம்புலன்ஸ் வசதிக்கு ஈஸியா கொண்டு வர்றதுக்காக இந்த ரோப் கார்கள் பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மற்ற பக்தர்கள், சாதாரணமான பக்தர்கள் எல்லாம் ரோப் கார்ல போய் சாமியை கும்பிட வைக்க முடியும் அப்படிங்கிற தகவலானது இப்ப வரைக்கும் அரசாங்கத்துடைய தரப்புல சொல்லப்படல. ஒன்லி பொருட்களை கொண்டு போறதுக்கும் உடம்பு சரியில்லாதவங்க வயசானவங்களை கொண்டு போறதுக்காகத்தான் இந்த ரோப் கார்கள் பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரோப் கார் ப்ராஜெக்டுக்காக ஏற்கனவே ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு கான்ட்ராக்டையே கவர்மெண்ட் கொடுத்து முடிச்சிருச்சு. அப்படி இந்த ரோப் கார் ப்ராஜெக்டை அவங்க அமைக்கும் போது கிட்டத்தட்ட முன்னூறு மரங்களை sabarimala காட்டுக்குள்ள இருந்து வெட்ட வேண்டியிருக்கும் அப்படின்னு முதல்ல கணக்கு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா முன்னூறு மரங்கள் வேணாம், வேற மாதிரி எங்களுடைய ப்ளூ பிரிண்டை மாத்திக்கிறோம்னு சொல்லி எண்பது மரங்கள் வெட்டக்கூடிய அளவுல ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த ரோப் கார் வசதியானது அமைக்கப்படுது. இப்படி ரோப் கார் அமைக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு காட்டுக்குள்ள ஏழு இடத்துல பில்லர் போட வேண்டியிருக்கும் அப்படின்னு முதல்ல முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஏழு பில்லர் தேவையில்லை, அஞ்சே பில்லர்கள்ல வேலையை முடிச்சிருவோம். அது மட்டும் இல்லாம முப்பதுல இருந்து நாற்பது மீட்டர் உயரத்துக்கு இந்த ரோப் கார் பில்லர்கள் அமைக்கப்படும் அப்படின்னு முன்னால திட்டம் தீட்டி அந்த உயரத்தையுமே இப்போ அதிகரிச்சு நாற்பது மீட்டர்ல இருந்து அறுபது மீட்டர் உயரத்துக்கு இந்த ஒவ்வொரு பில்லரும் போடப்பட்டு பில்லர்களுடைய எண்ணிக்கையும் குறைப்போம், மரங்கள் வெட்ட வேண்டிய எண்ணிக்கையிலையும் கணிசமாக குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட் ரிவைஸ்டு பிளானோட வந்திருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நவம்பர் மாசத்துல கொடுத்த ஒரு பேட்டியில கேரள மாநிலத்துடைய Devaswom minister V N Vasudevan என்ன சொல்றாருன்னா, இந்த mandala kalam போய் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில வரக்கூடிய மகர விளக்கு பூஜை எப்பவே நாங்க இந்த ரோப் கார் ப்ராஜெக்டை முடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாரு. ஆனாலும் பதினெட்டுல இருந்து இருபத்தி நாலு மாசங்கள் கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் எடுக்க வாய்ப்புகள் இருக்கு. ரோப் கார் ப்ராஜெக்டை எடுத்திருக்கக்கூடிய அந்த பிரைவேட் கம்பெனில இருந்து தகவல்கள் சொல்லப்படுது. பம்பா ஹில்டாப்ல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த ரோப் கார் வசதியானது சன்னிதானத்துல அன்னதான மண்டபத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஷெட்டு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. இன்னும் சில இடத்துல போலீஸ் சோதனைகள் நடக்கக்கூடிய போலீஸ் பராக்ஸ் வரைக்கும் இந்த ரோப் கார் வசதியானது செய்யப்படும் அப்படின்னு தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.